ஹாய் காய்ஸ், அங்க பாருங்க எவ்வளோ அழகா சன்ரைஸ் இருக்குன்ட்டு. நம்ம இன்னைக்கு டே 2 இன் Bangalore தான் பார்க்க போறோம். அங்க இதுதான் பெங்களூரோட ஃபுல் வியூவே. அங்க பாருங்க, பின்னாடி எல்லாம் பனி மூட்டமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் அங்க ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்க ட்ரெயின் போகுது பாருங்க. இந்த மாதிரி ட்ரெயின் சத்தம் கேட்டோன்னே என் தம்பி ஓடி போயிட்டு பார்த்துட்டே இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5-6 ட்ரெயின் பார்த்துருவான். இன்னைக்கும் எங்க மாமா ஸ்பெஷலா Kerala Style ஃபிஷ் குழம்பு தான் செய்யறேன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆன்லைன்ல இருந்து வஞ்சிரம் ஃபிஷ் தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஃபிஷ்ஷு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் தடவி ஓரமாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு கட் பண்றது எல்லாமே வாங்க பார்த்துடலாம். தக்காளி ஃபர்ஸ்ட் வந்து தக்காளி கட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு மாங்காய் கட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த குழம்புக்கு புளிப்புக்கு மாங்காய் தான் போடுவாங்க, புளி போட மாட்டாங்க. வாங்க நெக்ஸ்ட் என்னென்னலாம் கட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமேட்டு மாங்காய். இப்போ வாங்க நம்ம எப்படி மீன் குழம்பு செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்து வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். துளியோண்டு வெந்தயம், நீள நீளமா கட் பண்ணி வச்சிருந்த இஞ்சி, குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு, அப்புறமேட்டு ஒரு 10 கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நீள நீளமா கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கிட்டு மலை சாரல் மாதிரி அப்படியே உப்பை தூவி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அந்த பாருங்க எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு இப்போ வந்து மசாலா மாமா ஆட் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு மிளகாத்தூள், அதுக்கப்புறமேட்டு மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வதக்க வதக்குன்னு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ண போறோம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ ஃபர்ஸ்ட் அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ திக்கா வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்க, தண்ணியா வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஆட் பண்ணுங்க. இதுக்கப்புறமேட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமேட்டு மாங்காய் பீசஸை வாங்க இப்போ உள்ள இறக்கிடலாம். இப்போ வந்து எல்லா மாங்காய் பீசஸையும் போட்டாங்க. இப்போ வந்து நல்லா வதக்கிட்டாங்க. பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் வருது, நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப வாங்க தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபிஷ் குழம்போட மெயின் மேட்டரு. இது வந்து 200 ml தேங்காய் பால் நாங்கள் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி கலக்க கலக்குன்னு நாங்கள் கலக்கிட்டோம்.
இப்ப வாங்க பீஸ் பீஸா கட் பண்ணி வச்சிருந்த வஞ்சர மீனை ஒன்னொன்னா உள்ள இறக்கிடலாம். இப்ப ஃபிஷ் எல்லாமே உள்ள போட்டாச்சு. பாருங்க, சைட்ல எல்லாமே அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு. நாங்க வந்து கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டோம். இப்ப பாருங்க, நாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு மூடி ஓபன் பண்ணும்போது பாருங்க, அப்படியே சூட்ல எல்லா ஃபிஷ்ஷுமே வெந்துரும். தம்பிக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்ப ஃபிஷ் வந்து என்ன பண்ணிட்டோம், ஃபிஷ் வந்து மசாலா தடவி ஓரமா வச்சிட்டோம். ஃபிஷ் குழம்பு ரெடி ஆன உடனே ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிட்டு நாங்கள் தம்பிக்கு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு ஃபிஷ் குழம்புல ஒரு ஃபிஷ் கூட உடையவே இல்லை. நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு ஃபிஷ் குழம்ப தண்ணியாக தான் வச்சு சாப்பிடுவோம். அதனால எங்கள் மாமா நல்லா தண்ணியாகவே செஞ்சுட்டாங்க. இது வந்து நிஜமாலே நான் சொல்கிறேன், செம சூப்பராக அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் ஈவினிங்ல ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு போல் பக்கத்தில் இருக்கிற எலிமெண்ட்ஸ் மாலுக்கு நாங்கள் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக கொடை மாதிரி ஒரு பஞ்சு மிட்டாய் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு படுத்து தூங்கிட்டோம். டே 2 இன் Bangalore அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. டே 3 இன் Bangalore நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.